ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் நான் தியானிக்க தியானிக்க இருப்பது இயேசு சிலுவையில் பேசிய இறுதி வார்த்தை, அதாவது ஏழாவது வார்த்தை. ஏழு என்பது பூரணத்தை குறிக்கிறது. பூரணம் என்பது என்னன்னா ஒரு முழுமை குறிக்கிறது. பிதாவானவர் இயேசுக்கு கொடுத்த அனைத்தையும் சம்பூர்ணமாய் முடித்ததை நிறைவேற்றி காட்டுகிறது. ஹல்லேலூயா. வாசிப்போம் லூக்காஸ் இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறு.
தந்தையே, உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரக்க கூவினார். இதை சொன்னதும் உயிர் நீத்தார்.
ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் வழியாக நாம் புரிந்து கொள்வது, இந்த சிலுவை பாடுகளின் இறுதி நேரத்திலும் கூட பிதாவானவர் இயேசுக்கு கொடுத்த அனைத்து திட்டங்களையும் முழுவதுமாக நிறைவேற்றி அதை திரும்பவும் பிதாவினிடத்தில் ஒப்படைக்கிறார். ஹல்லேலூயா. முதல் மனிதனாகிய ஆதாமின் கீழ்ப்படியாமையினால தான் இந்த உலகம் வந்து தேவ சாயலிலிருந்து சாபத்திற்குள்ளாயிருது. இந்த சாபத்திலிருந்து நம் ஒவ்வொருவரை மீட்டெடுப்பதற்காகவே நம் இயேசு விண்ணுலகிலிருந்து மண்ணுலகுக்கு வந்தார். நம் ஜனங்களின் பாவம் போக்கும் ஜீவ பலியாக தம்மை தாமே அவர் நமக்கு ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. இந்த உலகில் அவர் வாழ்ந்த சகல நாட்களிலும் தாமா எதை செய்யாமல் பிதா அவருக்கு சொல்வதை மட்டுமே செய்து கீழ்ப்படிகிறவராய் வாழ்ந்து இவ்வுலகத்தில் அவர் வாழ்ந்த நாட்கள் அவர் முழு முழு வார்த்தையை அவர் அர்ப்பணித்து வாழ்ந்தார். ஹல்லேலூயா. நாம் லூக்காஸ் இரண்டு நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பது வரை வாசிக்கும் போது இயேசுவும் தாய் மரியாளும் அவருடைய கணவருமாக குடும்பமாக வருஷந்தோறும் பஸ்கா பண்டிகை கொண்டாடுவதற்காக எருசலேமுக்கு போய் வருவார்கள். பண்டிகை முடிந்து இல்லம் திரும்பும் போது இயேசுவை காணவில்லை. இவர்கள் இவர்களுக்கு அறிமுகமானவரிடம் விசாரித்து கொண்டு திரும்பவும் இயேசுவை தேடி இவர்கள் எருசலேமுக்கு செல்கிறார்கள். அங்கே சென்று அவர்கள் விசாரித்த போது மூன்று நாளுக்கு முன்பாக தான் இயேசு போதகர் மத்தியில் அமர்ந்து அவர்கள் பேசுகிறதை கேட்டுக்கொண்டு அவர்களும் வினவிக் கொண்டிருந்தார் என்றார். ஹல்லேலூயா. இதை கேட்டதும் இயேசுவின் தாயும் தந்தையும் ஆச்சரியப்பட்டனர். இதை குறித்து வாசிப்போம். லூக்காஸ் இரண்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது.
அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு மலைத்து போயினர். அவருடைய தாய் அவரை பார்த்து, மகனே, ஏன் எங்களுக்கு இப்படி செய்து விட்டாய்? இதோ உன் தந்தையும் நானும் உன்னை ஏக்கத்தோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றாள். அதற்கு அவர், ஏன் என்னை தேடினீர்கள்? என் தந்தையின் இல்லத்தில் நான் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார்.
ஹல்லேலூயா.
அந்த சிறு வயதிலும் கூட இயேசு வந்து அவரோட முழு நோக்கம் பிதாவுக்கு அடுத்த காரியங்கள் செய்வதில் நல்ல ஆர்வம் ஆர்வம் உள்ளவராக இருந்தார். அதே போல இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களாகிய நீங்க ஒவ்வொருவரும் உங்க பிள்ளைகளை இந்த சிறு வயதிலிருந்தே வேதத்தை பற்றியும் வேதத்தின் ரகசியத்தை பற்றி நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதே போல வாலிபர்களாகிய நம் ஒவ்வொருவரும் இப்போ ஒரு தியானத்துல இருக்குது, எதை காத்துக்கொள்ளணும்னா பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். இப்ப நமக்கு ஒரு தியானத்துல இருக்குதோ, ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் பாவமன்னிப்பு இருக்குதோ, அடுத்து ரெண்டு ரெண்டு மூணு நாலு நாள்ல நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அப்படி இருக்குதோ, இனி ரெண்டு வாரம் அப்படியே இருக்கும் பரிசுத்தமாட்டு. மூன்றாவது மூணாவது வாரம் நம்ம திரும்பவும் பழையபடி மாறுதோம். நாம் அதே போல இருக்கக்கூடாது. நமக்கு இப்போ ஒரு தியானத்தில் இருந்தோம்னா நாம் இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு இறுதி நாள் வரைக்கும் பரிசுத்தத்தை காத்து கொண்டிருக்க வேண்டும். அதை எப்படி காத்து கொள்ளணும்னா நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஏசப்பாட்ட ஜெபிக்க வேண்டும். எங்கள் பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் வியா வேதத்தை வாசித்து நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. வாசிப்போம் ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினாறு.
நான் பாராட்டக்கூடிய பெருமையை யாரும் வெறுமையாக்க விடமாட்டேன். நற்செய்தியை அறிவிப்பது கூட நான் பெருமைப்படுவதற்குரியதன்று, அது என்மேல் சுமத்தப்பட்ட கடமையே.
ஹல்லேலூயா. நற்செய்தி அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. பிதா தமக்கு கொடுத்த கடமைகளை நிறைவேற்றி வாழ்ந்தது போல நாமும் இவ்வுலக வாழ்வில் நமக்கு கொடுத்த அனைத்து பொறுப்புகளையும் கடமைகளை நிறைவேற்றி வாழ் நிறைவேற்றி நிறைவேற்றுவதில் ஆர்வம் உள்ளவராக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதே போல நாமும் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய இறைவாக்கினருக்காக, ஆலயத்தின் தேவைகளுக்காக, ஊழியங்களுக்காக, ஊழியர்களுக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இந்த செய்தியை கேட்கிற நாளிலிருந்து அனுதினமும் ஒரு நிமிடமாவது நம்முடைய இறைவாக்கினருக்காக, ஆலயத்தின் தேவைகளுக்காக, ஊழியங்களுக்காக, உலகத்து ஜனங்களுக்காக, உலகத்திற்காக நான் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கு இயேசு பற்றி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். வியாதியோடு இருப்பவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதே போல ஆலயத்தில் நம்மால் முடிந்த தேவைகள், வேலைகள், ஊழியங்கள், உதவிகளை நாம் செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் போது நம் இயேசு நம்மேல் பிரியமுள்ளவராயிருந்து நாமும் அவரை போல தேவ சித்தத்தை பெறுகிறவர்களாய் மாறுவோம். ஹல்லேலூயா. வாசிப்போம் அருளப்பர் நான்கு முப்பத்தி நான்கு.
இயேசுவோ என்னை அனுப்பினவரின் விருப்பத்தின்படி நடந்து அவரது வேலையை செய்து முடிப்பது என் உணவு.
ஹல்லேலூயா. இதுல வந்து என்னன்னா, இயேசு வந்து சமாரியாவில் இருக்கும்போது அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி ரபி போஜனம் பண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அப்ப இயேசு அவர்களை பார்த்து சொல்லுறாரு, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து முடிப்பது என்னுடைய போஜனமாயிருக்கிறது.
ஹல்லேலூயா. இங்கே நாம் பார்க்கும்போது பிதாவினுடன் விரு-, பிதாவுடைய விருப்பத்தின்படி செய்து முடிப்பதே நம் இயேசுவின் போஜனமாயிருக்கிறது. அதே போல நம் ஒவ்வொரு இது வந்து என்னன்னா ஒரு ஆவிக்குரிய போஜனத்தை குறிக்கிறது. நமக்கு வந்து சரீரம் இருப்பதை போல நம் உள்ளே ஆவி ஆத்மா இருக்கிறது. ஹல்லேலூயா. அதே நாம் உண்ணும் உணவுகளால் உண்ணும் உணவுகளால் நம் சரீரம் வந்து வளர்ச்சி அடையுது, அதுக்கு வளர்ச்சி அடைந்து ஆரோக்கியத்துடன் இருக்கிறது. அது போல நமக்குள் இருக்கும் இந்த ஆவி ஆத்மாவிற்கும் போஜனம் மிகவும் அவசியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அதற்குரிய உணவு தான் நம் கரங்களில் கொடுக்கப்பட்ட இந்த வேதாகமம். இதை பற்றி உபாகமம் எட்டு மூன்றுல வாசிக்கும் போது நமக்கு தெரியும். வாசிப்போம் மத்தேயு நான்கு நான்கு.
அவரோ மறுமொழியாக, மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்று கடவுள் வாயினின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கிறான் என எழுதி இருக்கின்றது என்றார்.
ஹல்லேலூயா. கடவுளுடைய வார்த்தை அவர் நமக்கு வேதாகமாக நம் கரங்களில் கொடுத்திருக்கிறார். அதை ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உணவை உட்கொள்வதை போல அனுதினமும் நாம் வேதத்தை வாசித்து அதனை தியானிக்க வேண்டும். அதிகாலையில் அவருடைய பாதத்தில் இருந்து அவரை ஆ-, ஆராதித்து துதித்து அவருடைய வசனத்தை தியானிக்கும் போது அவருடைய வழிகளை அவர் நமக்கு காட்டுவார். ஒவ்வொரு நாள் நமக்கு போராட்டங்கள் வரும்போது நாம் அந்த வசனத்தை நம் சூழ்நிலைக்கு ஏற்றபடி நாம் செய்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் நமக்கு பதில் தருவார். எனவே அன்பு தேவ ஜனங்களே, இந்த தவ காலத்தில் மட்டும் அல்லாமல் இவ்வுலக வாழ்வில் உலக இவ்வுல-, இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை தியானித்து அதன்படி நடந்து கிறிஸ்துவுக்குள் நாம் நிலைத்திருக்க வேண்டும். நாம் ஆண்டவருக்காக இறுதி வரை இந்த சமூகத்தில் உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு பயந்து அவர் நம்மை வைத்த திட்டத்தை முடித்தவர்களாய் உலக வாழ்வை ஜெயத்தோடு முடிக்க கர்-, ஜெயத்தோடு முடிக்க வேண்டும். கர்த்தர் தந்த நம் வாய்ப்புக்காக நன்றி சொல்லுகிறேன். ஹல்லேலூயா.